சர்க்கரையோட அளவு உங்களுக்கு 200 தாண்டிடுச்சுங்க, 400 கிட்ட இருக்குது, 300 கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உடனே ஒரு பயம், ஐயோ இம்மிடியட்டாக நான் வந்து மெடிசன் சாப்பிடணுமா, இல்லை இன்சுலின் இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாமா அப்படின்லாம் யோசித்து கண்களில் நிறைய பேருக்கு விஷன் வந்து குறைபாடு ஏற்படுது. ஸோ நார்மலாக பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ வந்து எல்லாமே பிளர்ராக தெரிய ஆரம்பிக்குது, மங்கலாக தெரியுது, பின்மண்டையில் வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடல் பருமனால் நிறைய நோய்கள் வருது. அதில் நம்பர் 1 அப்படின்னு சொன்னால் இந்த சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் வந்ததுக்கப்புறம் நம்ம உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா இப்போ நமக்கே தெரியும், சர்க்கரை நோய் இருந்தால் தினமும் பாவக்காய் சாப்பிடுங்க, பாவக்காய் ஜூஸ் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதிகமான கசப்பு சுவை எடுக்க எடுக்கவும் உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா உணவில் என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் வந்து ரைஸ் சாப்பிடவே கூடாது, டோட்டலாக நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அரிசி உணவை எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா ஈஸியாக அதை எப்படி கையாள்வது, இல்லை முழுவதுமாக இதுலேருந்து குணம் பெற முடியுமா அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். ASK INFORMATION நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை நோய் இதை பற்றின ஒரு தெளிவு நிறைய பேருக்கு இல்லாமல் தான் இருக்குன்னு சொல்லலாம். சர்க்கரை நோய்னா என்ன, இதை குணப்படுத்தவே முடியாதா, எதனால இந்த சர்க்கரை நோய் ஏற்படுது அப்படின்ற ஒரு புரிதல் எல்லாருக்குமே வேண்டும். இப்போ சர்க்கரை நோய் அப்படின்னா இது நோய் அப்படின்னா சொல்ல முடியாது, இது வந்து ஒரு குறைபாடு அப்படின்னு தான் சொல்லலாம். குறைபாடு அப்படின்னா நம்ம உடலில் நமக்கே தெரியும், எனக்கு வந்து விட்டமின் குறைபாடு இருக்குங்க, விட்டமின் ஏ குறைபாடு இருக்குது, இ இருக்குது, கால்சியம் குறைபாடு இருக்குது, விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்குது, இதெல்லாமே நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அதே மாதிரி இப்போது நம்ம உடலில் இன்சுலின் லெவல் குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் வரக்கூடியது தான் சர்க்கரை நோயின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம உணவில் எடுக்கக்கூடிய, நம்ம அதிகமாக கார்போஹைட்ரேட் டயட்லாம் எடுக்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ப்ரோட்டீன் டயட் எடுக்கிறோம், கார்போஹைட்ரேட்ஸ் எடுக்கிறோம், ஸோ கால்சியம், இந்த மாதிரி டயட்ஸ் எடுக்கும்போது இந்த டயட்டில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முக்கியமாக நம்ம சொல்லும் போது இந்த குளுக்கோஸ் லெவல் வந்து ஒவ்வொரு செல்களுக்குமே போய் சேராமல் நம்மளுடைய உடலோட இயக்கத்திற்கு, மெட்டபாலிசத்துக்கு நமக்கு போய் சேர்வதற்கு முக்கியமான ஒரு ஹார்மோன்னா இன்சுலின். இன்சுலின் இல்லை அப்படின்னும் போது தான் இந்த நமக்கு உற்பத்தி ஆகக்கூடிய இந்த உணவில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் எல்லாமே என்ன ஆகுதுன்னா ரத்தத்திலேயே கலந்துட்டே இருக்கிற மாதிரி அதிகமாக காட்டுது. ஸோ உடலோட இயக்கத்திற்கு, மெட்டபாலிசத்துக்கு போய் சேராமல் நமக்கு பிளட்ல நமக்கு இந்த குளுக்கோஸ் லெவல் அதிகமாகுது. இதை தான் சர்க்கரை நோய்னு சொல்கிறோம். அப்போ பேசிக்காக இன்சுலின் சுரப்பை நம்ம தூண்டக்கூடிய மாதிரியான சிகிச்சை முறைகளை எடுக்கும்பொழுது ஈஸியாக நமக்கு சர்க்கரையோட அளவு ரத்தத்தில் குறைய ஆரம்பிக்குது. சிலர் என்னன்னா இப்போ சர்க்கரை நோய் இருக்குன்னா உடனே ரொம்ப பயம் வந்துடும். ஏதோ ஒரு ரீசன்னால பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போது பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது சர்க்கரையோட அளவு உங்களுக்கு 200 தாண்டிடுச்சுங்க, 400 கிட்ட இருக்குது, 300 கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உடனே ஒரு பயம், ஐயோ இம்மிடியட்டாக நான் வந்து மெடிசன் சாப்பிடணுமா, இல்லை இன்சுலின் இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாமா அப்படின்லாம் யோசிச்சு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்களுடைய டயட்லேருந்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைல்லேருந்து டெய்லி காலையில் வாக்கிங் போயே ஆகணும். ஸோ இந்த மாதிரியான உணவுகள் தான் நம்ம சாப்பிட்டே ஆகணும், இத்தனை மணிக்கு தூங்கணும், டெய்லி இரவு நேரத்தில் எப்போவுமே சப்பாத்தி தான் சாப்பிடணுன்ற மாதிரி நிறைய ஒரு ரூல்ஸ் வந்து போட்டுட்டு அவங்களுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா ஈஸியாக அதை எப்படி கையாள்வது, இல்லை முழுவதுமாக இதுலேருந்து குணம் பெற முடியுமா அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். இது நான் முன்னரே சொன்ன மாதிரி இது ஒரு குறைபாடு தான். அப்போ பேசிக்காக இன்சுலின் லெவலை நம்ம வந்து தூண்டக்கூடிய உணவுகள் எடுக்கணும். அதற்கப்புறம் உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு என்னென்னா உடல் எடை இழப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலர் நார்மலாக தான் வெயிட் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும், இல்லை ஒபீஸாக இருப்பாங்க, உடல் பருமன் அதிகமாக இருப்பாங்க. உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சர்க்கரை நோய் வரலாம். ஸோ உடல் பருமனால் நிறைய நோய்கள் வருது. அதில் நம்பர் 1 அப்படின்னு சொன்னால் இந்த சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் வந்ததுக்கப்புறம் நம்ம உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம உடலில் ஒவ்வொரு செல்களுக்குமே அந்த நியூட்ரிஷன் போய் சேராததுனால என்ன ஆகுதுன்னா, உடலில் வந்து நம்ம உணவு கரெக்டாக தான் சாப்பிட்றோம், அந்த சத்துக்கள் போய் நம்மளுடைய செல்களில் சேராததுனால உடல் எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதற்கு அடுத்து வரக்கூடிய காரணங்கள் என்னென்ன, சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா என்னென்ன காரணங்கள், அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய சிம்டம்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னா, அடுத்தது கண்களில் நிறைய பேருக்கு விஷன் வந்து குறைபாடு ஏற்படுது. ஸோ நார்மலாக பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ வந்து எல்லாமே பிளர்ராக தெரிய ஆரம்பிக்குது, மங்கலாக தெரியுது, பின்மண்டையில் வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது முக்கியமாக இந்த பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு சொல்கிற ஒரு கண்டிஷன். சர்க்கரை நோய் இருக்கும் பட்சத்தில் நம்ம உடலில் அது முக்கியமாக பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய விஷயம் எதுனா நரம்பு மண்டலம் தான், நர்வ் சிஸ்டம் தான் பாதிக்கப்படுது. அதுலேயும் முக்கியமாக நீளமான நரம்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம மூளையிலிருந்து வரக்கூடிய நரம்புகளில் நீளமான நரம்புகள்னால் இடுப்புக்கு கீழே காலில் இருக்கக்கூடிய நரம்புகள் இது அதிகமாக பாதிக்கப்படுது. அதனால தான் இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க கால் பாதங்களில் ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, நம்னஸ் அப்படின்னு சொல்கிறோம், அது மறுத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்குது, ஊசி வச்சு குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரிலாம் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கால் பாதங்களில் அதிகமான பாதிப்பு ஏற்பட்டு கொஞ்ச நாள் நமக்கு வந்து தொடர்ந்து சர்க்கரை நோய் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா கால் பாதங்களில் ரத்த ஓட்டமும் குறைய ஆரம்பிக்குது. டயபெட்டிக் அல்சர் இல்லை டயபெட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டயபெட்டிக் அல்சர் வந்து அதை குணப்படுத்தவே முடியாதுன்னுலாம் சொல்கிறாங்க. சித்த மருத்துவத்தில் இதற்கான மருந்துகள் கொடுத்து அதை நிச்சயமாக குணப்படுத்த முடியும். அதுக்கு அடுத்தது இந்த சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா உணவில் என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் வந்து ரைஸ் சாப்பிடவே கூடாது, டோட்டலாக நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அரிசி உணவை எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவோம்.
நம்மளுடைய பாரம்பரியமாக நம்ம சாப்பிட்டுட்டு வந்தது அரிசி உணவு தான். இந்த அரிசி உணவில் நம்ம செய்யக்கூடிய தவறு என்னென்னா, வெறும் மாவுச்சத்தை மட்டும் நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுதான் தவறு. ஸோ அன்பாலிஷ்டு ரைஸ் நம்ம எடுக்கணும். அதாவது பட்டை தீட்டப்படாத அரிசி வகைகளை எடுத்து நம்ம சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள், தயமின் மாதிரியான விட்டமின்ஸ் எல்லாமே நேச்சுரலாக நம்ம உடலுக்கு போகும்போது இன்சுலினோட செக்ரிஷன் அதில் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ பட்டை தீட்டப்படாத அரிசி வகைகள், இதுலேயுமே நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள் சொல்கிறோம். கருப்பு கவுனி, காட்டு யானம் அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மாதிரி நல்லா கலராக இருக்குது பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அரிசி வகைகளை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நிச்சயமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு ரத்தத்தில் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் சுவைகள் ரொம்ப முக்கியம். சர்க்கரை நோயாக இருக்கும் சர்க்கரை நோயாளிகள் என்ன பண்ணலாம், இனிப்பு சுவை எடுக்காதீங்கன்னு சொல்கிறோம். அப்போது அதற்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய உணவு சுவைகள் என்ன, அது என்ன உணவில் அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னா துவர்ப்பு, கசப்பு. இப்போ நமக்கே தெரியும், சர்க்கரை நோய் இருந்தால் தினமும் பாவக்காய் சாப்பிடுங்க, பாவக்காய் ஜூஸ் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதிகமான கசப்பு சுவை எடுக்க எடுக்கவும் உடல் எடை குறைய ஆரம்பிக்கும், நம்ம ரத்தத்தில் அதிகமான கழிவுகளும் சேர ஆரம்பிக்கும். அதுவும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அப்போது சர்க்கரை நோயாளிகள் துவர்ப்பும் கசப்பும் சேர்ந்து இருக்கக்கூடிய உணவுகளோ இல்லை காய்கறிகளோ நம்ம சாப்பிடும்பொழுது ரொம்ப ஈஸியாக அது வந்து கண்ட்ரோலுக்கு வருதுன்னு சொல்லலாம். அப்போது காய்கறிகளில் என்னங்க சாப்பிட்லாம் அப்படின்னா முக்கியமாக சுண்டைக்காய் சாப்பிடலாம், வாழைப்பூ சாப்பிடலாம். இந்த சுண்டைக்காய், வாழைப்பூ, அடுத்ததாக இந்த அத்தி பிஞ்சு, இது எல்லாமே நம்ம உணவில் சேர்த்து சாப்பிடும்பொழுது அதிகமான அந்த துவர்ப்பு சுவை உள்ளே போக போக நமக்கு சர்க்கரையோட அளவு குறைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய, துவர்ப்பு சுவை அப்படின்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே கற்றுக்கிட்டு வந்த ஒரு விஷயம் என்னென்னா பாக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பாக்கை எப்படி சர்க்கரையோட அளவை குறைப்பதற்கு பயன்படுத்தலாம். கொட்டை பாக்கு நல்லா உருண்டையாக இருக்கும், நெல்லிக்காய் அளவுக்கு உருண்டையாக இருக்கும். ஸோ இதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. தினம் ஒரு கொட்டை பாக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை எப்படி பயன்படுத்த போகிறோம்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் இது. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ரொம்ப வருத்தமே படாமல், ஸோ உடலை ரொம்ப வருத்திக்காமல் சர்க்கரை அளவை குறைக்கணும்னா இந்த கொட்டை பாக்கை தாராளமாக பயன்படுத்தலாம். தினமும் இரவு என்ன பண்ணுறேன்னா ஒரு முழு கொட்டை பாக்கை எடுத்து நல்லா உடச்சி தண்ணீரில் போட்டு ஊற வைக்கணும். தண்ணீர் 3லேருந்து ஒரு 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர். இது நைட்டு நல்லா ஊறணும். காலையில் இதை நல்லா பாயில் பண்ணணும், நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ 4 கிளாஸ் தண்ணீர் ஒரு கிளாஸாக வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு இதை வடிகட்டி இந்த தண்ணீரை மட்டும் டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். இது குடிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னா, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள், டாக்ஸின்ஸ், துவர்ப்புக்கான ஒரு முக்கியமான சிறப்பு என்னன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுது. அதே மாதிரி தான் இந்த கொட்டைப்பாக்கை நம்ம கஷாயம் மாதிரி குடிக்கும்போது பிளட் சுகர் லெவல் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். நிறைய பேர் இதை ட்ரை பண்ணி பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மெடிசன்ஸை நான் இவ்வளோ நாள் சுகருக்காக நிறைய மாத்திரைகள்லாம் சாப்பிட்டேன், அது எல்லாமே நிறுத்திட்டு இப்போ நேச்சுரலாகவே நான் எனக்கு வந்து நார்மலாக சுகர் லெவல் எல்லாமே கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொட்டைப்பாக்கு கஷாயம் தினமும் நம்ம பயன்படுத்தும் போது சுகர் மட்டும் இல்லை, நம்ம உடலில் இருக்கிற பல பிரச்சனைகள் குணமாகுது. ஸோ அஜீரணம் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும், மலச்சிக்கல் குணமாகுது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இந்த கொட்டைப்பாக்கு கஷாயம் குடிக்கும்போது நமக்கு நடக்குதுன்னு சொல்லலாம். இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அதிகமாக நம்ம வந்து சாப்பாட்டில் வந்து ஊறுகாய் சேர்த்து சாப்பிட்றோம் இல்லைங்களா? ஊறுகாயிலையும் உப்பு, எண்ணெய் இது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ வெளியில் அவுட் சைடில் போகும்போது நிறைய ஃபுட் எடுக்கிறது, இல்லை இனிப்பு சுவை நிறைய இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்றது, இதை எல்லாமே அவாய்ட் பண்ணணும். சர்க்கரை நோயாளிகள் முக்கியமாக இரவு நேரத்தில் உணவில் நிறைய கவனம் செலுத்தணும். ஏன்னா லேட் நைட்டில் சாப்பிடும்போது நிச்சயமாக நமக்கு பிளட் சுகர் லெவல் அதிகரிக்கும். ஸோ இரவு நேரத்தில் நாம் சாப்பிடக்கூடிய உணவு லகு ஆகாரமாக இருக்கணும், ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரி இருக்கணும். ஸோ ஆவியில் வேக வைத்த இட்லியோ இடியாப்பம், ஆப்பம் அந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும். இது கூட ஒவ்வொரு வேளையும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் பாதி சரி பாதி அளவு காய்கறிகள் நிச்சயமாக இருக்கணும். ஸோ காய்கறிகள் சேர்த்து சாப்பிட சாப்பிட என்ன ஆகுனா நம்ம உடலில் சர்க்கரையோட அளவு குறைய ஆரம்பிக்கும். இதில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, சரிங்க எனக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, நான் வந்து மெடிசன் எதுவுமே எடுக்காமல் டயட்லேயும் தென் நான் எக்ஸசைஸ் பண்ணியே ரெடியூஸ் பண்ணிக்கிறேன்னு நினைப்பாங்க. ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா டயட் ஃபாலோ பண்ண மறந்துடுவோம், எக்ஸசைஸை விட்டுருவோம், நம்ம ரத்தத்தில் சர்க்கரையோட அளவும் கிடுகிடுன்னு உயர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. எந்த அளவுக்கு நமக்கு பிளட் சுகர் லெவல் இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகள் எடுக்கணும். இப்போ சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. முற்றிலுமாக சர்க்கரை நோய் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நிறைய மருந்துகள் இருக்குது. கற்ப முறைகளும் இருக்குது. பேசிக்காக பார்த்தோம்னா ஆவாரை குடிநீர் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இந்த ஆவாரை குடிநீரில் வந்து பார்த்தோம்னா இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது தான். கண்டிப்பாக நம்ம ரத்தத்தோட சர்க்கரை அளவு 400க்கு மேலே இருக்குது. இந்த HbA1c level blood test பார்க்கும்போது இதுவும் பார்ப்பாங்க. ஸோ 3 months once ஆவரேஜாக நமக்கு பிளட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த HbA1c level வந்து 8-9 அளவுக்கு தாண்டி இருந்தாலும் அது நிச்சயமாக ஒவ்வொரு மாதமும் குறைஞ்சிக்கிட்டே வரும். இந்த ஆவாரை குடிநீரும் ஒரு நாளைக்கு 2 முறை பயன்படுத்தலாம். முக்கியமாக இதில் ஆவாரை, கொன்றை, நாவல், முத்தக்காசு, கோஷ்டம் இந்த மாதிரியான மூலிகைகள் இருக்குது. இது எல்லாமே துவர்ப்பு சுவை இருக்கிறதுனால நம்ம ரத்தத்தில் நிச்சயமாக சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கும். ஸோ இந்த பதிவில் சர்க்கரை நோயை பற்றி சில குறிப்புகளை நான் கொடுத்துருக்கேன். யாரெல்லாம் என்னென்ன மருந்துகள் எடுக்கலாம் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். இதை தாண்டியும் நிறைய கேள்விகள் உங்கள் மனசில் இப்போ இருக்கும். கண்டிப்பாக அதை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி மேலும் நிறைய மருத்துவ சம்பந்தப்பட்ட பதிவுகள் இனி அடுத்தடுத்து நமக்கு சேனலில் வரப்போகுது. சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.